பேர் சொல்ல விரும்பல. நான் நெகட்டிவா பேசும்போது பேர் சொல்ல மாட்டேன். மாடு இல்லாம இயற்கை விவசாயம் பண்ண முடியாது அப்படின்ட்டு. நம்ம நாட்டு மாடா இல்ல வெளிநாட்டு மாடா, அந்த தீவனத்துல ஆன்டிபயோட்டிக் இருக்கும், ஹார்மோன்ஸ் இருக்கும். அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் நுண்ணுயிரெல்லாம் சாகடிச்சிடும். பூச்சிக்கு வந்து பேராசிரியர் கேளுங்க, தெரியுமா ப்ரொஃபசர் உங்களுக்கு? எல்லா கிராமத்துலயும் ஒரு பேராசிரியர் இருக்காரு, பெரிய பேராசிரியர். ஆடு வாக்கிங் கொண்டு போவாங்க. ஆடு எந்தெந்த இலைய சாப்பிடலையோ. சில பேர் வந்து இப்ப சமீபத்துல ஒரு மீட்டிங்ல வந்து ஒரு பெரிய இயற்கை விவசாயி தான் அவரும், பேர் சொல்ல விரும்பல. நான் நெகட்டிவா பேசும்போது பேர் சொல்ல மாட்டேன். அவர் என்ன சொல்றாரு, அமைச்சர்கிட்ட மீட்டிங்ல என்ன சொல்லிட்டாரு, மாடு இல்லாம இயற்கை விவசாயம் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. உங்களால முடியுதா மாடு வச்சு யூஸ் பண்ணுங்க. மாடு உங்ககிட்ட இல்லையா, ஆட்டு சாணியை யூஸ் பண்ணலாம், நீங்க பன்னி சாணியை யூஸ் பண்ணலாம், நீங்க கோழி உடைய கழிவை யூஸ் பண்ணலாம். ஒண்ணுமே இல்லைன்னா நம்ம கழிவை யூஸ் பண்ணலாம். ரைட்? எரு தயாரிக்கிறதுக்கு எங்க வேணாலும் கொஞ்சம் சாணியை யூஸ் பண்ணிக்கலாம். அதை பத்தி ஒண்ணும் பிரச்சனையே கிடையாது. மாடு இல்லாம பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கொண்டு நிறைய பேர் மாடு வாங்க முடியாது சிறு விவசாயி. ரெண்டாவது, மாடு வந்து நம்ம நாட்டு மாடா இல்ல வெளிநாட்டு மாடா, அதாவது தேசி மாடா பரதேசி மாடான்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உங்ககிட்ட எந்த மாடு இருந்தாலும் அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நாட்டு மாடு இருந்தா ரொம்ப சௌகரியம். இல்ல உங்ககிட்ட வெளிநாட்டு மாடு வாங்கிட்டீங்க வாங்கிட்டீங்க யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நிறைய டேட்டா வந்து இங்க தமிழ்நாட்டுல கொடுத்துருக்கிறது வந்து based on western countries. Western கண்ட்ரீஸ்ல எப்படின்னா மாடு வாங்கினாங்கன்னா ஸ்டால் ஃபீடிங் தான், அதாவது உட்கார வச்சு மாட்டை தீனி தீவனம் மட்டும் தான் கொடுப்பாங்க. அந்த தீவனத்துல ஆன்டிபயோட்டிக் இருக்கும், ஹார்மோன்ஸ் இருக்கும். அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் நுண்ணுயிரெல்லாம் சாகடிச்சிடும். இங்க என்னதான் வெளிநாட்டு மாடு வாங்கினாலும் புல்லு போடுவாங்க, வைக்கல போடுவாங்க, உண்மையை போடுவாங்க, தவிட போடுவாங்க, புண்ணாக்க போடுவாங்க, மேய வைப்பாங்க. அதனால இது கம்ப்ளீட் சாணிகளை நாங்க பரிசோதனை பண்ணிட்டோம். My students for their own masters and P H D, அவங்க வந்து கம்ப்ளீட்டா சோதனை பண்ணும்போது அது எந்த மாடு இருந்தாலும் பரவாயில்ல, மாட்டுடைய சாணியில quality wise is same, quantity wise there is difference. அது பரவாயில்ல, குவாலிட்டி வைஸ் சேமா தான் இருக்கு. தயவு செய்து உங்ககிட்ட எந்த மாடு இருந்தாலும் யூஸ் பண்ணுங்க, கோமியத்தை யூஸ் பண்ணுங்க. இல்ல என்ன பொருள் இருக்கு உங்ககிட்ட நீங்க ஆரம்பிங்க. இயற்கை விவசாயம் நான் பண்ண போறேன், எங்க எனக்கு எரு கிடைக்கும், எங்க எனக்கு இது கிடைக்கும் அது கிடைக்கும், இதை தேடிட்டு போனீங்கன்னா பண்ண முடியாது. உங்களால என்ன தயாரிக்க முடியும் அது முதல்ல பாருங்க. அதாவது எப்பவுமே லீசாங்கிற காம்பனன்ட் ஃபாலோ பண்ணுங்க. Low external input sustainable agriculture. வெளியில இருந்து வாங்குறது குறைச்சிக்கணும். உங்களால என்னென்ன தயாரிக்க முடியுதோ நீங்க தயாரிங்க. எந்த விதமான எருவும் தயாரிக்கலாம், எந்த விதமான பொருளையும் தயாரிக்கலாம். நல்ல பழுத்த பழங்கள்ல வெள்ளத்தை கலந்தால அருமையான நுண்ணுயிர் தயாரிச்சிடலாம், ஒன்னும் பிரச்சனையே கிடையாது. சாராயம் மாதிரி வந்துடும் முப்பது நாற்பது நாள்ல. ரைட்? மீன் அமைனும் நீங்க தயாரிச்சிடலாம். ஆஹ் இது நம்ம தேங்காய் பால் மோர் நீங்க தயாரிக்கலாம், முட்டை ஓடுல இருந்து தயாரிக்கலாம், வாழைப்பழ தோல்ல இருந்து தயாரிக்கலாம். நீங்க எது வேணாலும் நீங்க தயாரிச்சுக்கீங்க. ஒண்ணு முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, சார் பூச்சி வருது சார், பூச்சிக்கு வந்து பேராசிரியர் கேளுங்க. தெரியுமா ப்ரொஃபசர் உங்களுக்கு? எல்லா கிராமத்துலயும் ஒரு பேராசிரியர் இருக்காரு, பெரிய பேராசிரியர், ப்ரொஃபசர் கோட். ப்ரொஃபசர் கோட். ஆடு ஆடு வாக்கிங் கொண்டு போங்க. ஆடு எந்தெந்த இலையை சாப்பிடலையோ எல்லாத்தையும் சாப்பிடும், எது சாப்பிடலையோ அந்த இலைகளை பறிச்சு அப்படியே நல்லா கசக்கி தண்ணியில ஊற வச்சு ஒரு பதினஞ்சு இருபது நாள் தண்ணியை வடிகட்டி எடுத்து கோமியத்தை கலந்து அடிங்க, டைல்யூட் பண்ணி அடிக்கணும். அடிங்க, அருமையான பிராட் ஸ்பெக்ட்ரம். அதனாலதான் அந்த செடிக்கு பேர் ஆடா தோடா, ஆடு தொடாதது. ரெண்டு. மூணாவது விதைகள். விதைகள் நாட்டு விதைகள். இவங்களை மோட்டிவேட் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. சார் ஹைபிரிட் வகை நான் யூஸ் பண்ணலாமா? இந்த நேரத்துக்கு இல்லைன்னா நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா கடலை வாங்கினீங்கன்னா ப்ளூ கலரா இருக்கும், பிங்க் கலரா இருக்கும், பச்சை கலரா இருக்கும். இது நியோனிகோட்டினாய்டு. நியோனிகோட்டினாய்டுங்கிற ஒரு மோசமான ரசாயன பொருள், மோசமான ஒரு நியூரோடாக்சிக் சப்ஸ்டன்ஸ், மூளையை பாதிக்கும். ஜாக்கிரதை. அதாவது அது வளர்ற பயிரை பத்தி சொல்ல, அது நீங்க வைக்கும் போது தெரியாம அந்த கை உங்க லிப்ஸுக்கெல்லாம் தொட்டுச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து நியூரோடாக்சிக் சப்ஸ்டன்ஸ். அதனால அதை கொஞ்சம் பாருங்க. நல்ல நீங்க பெஸ்ட் ரிப்பலன்ஸ் யூஸ் பண்ணுங்க, சீட்ஸ் சரியான சீட்ஸ் யூஸ் பண்ணுங்க, விதைகளை மண்ணை நல்லபடியா கவனிச்சுக்கங்க, எரு கொடுங்க, கோமியம் கொடுங்க, சாணம் கொடுங்க, எது வேணாலும் கொடுங்க. கொடுத்து நல்லா பில்டப் பண்ணி அறுவடை பண்ணி ஸ்டோரேஜ் அதுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். விற்கிறதுக்காக நல்ல கோஆபரேட்டிவ் ஃபார்ம் பண்ணணும். நமக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட், தயவுசெய்து இனிமேல் permaculture, biodynamic, organic, zero budget அப்படின்னு சண்டை போடாம நான் நமக்குள்ளார ஒற்றுமை வந்தால் தான் நம்ம இதை வின் பண்ண முடியும். நீங்க எதுனாலும் பண்ணுங்க, ரசாயனம் இல்ல இல்லைன்னா நம்ம பாய்சன் ஃப்ரீ என்ன சொல்லலாம், நஞ்சில்லா விவசாயம் பண்ற அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்தீங்கன்னா யாராலையும் ஒண்ணும் செய்ய முடியாது. முதல்ல நம்ம ஒற்றுமையா இருப்போம், இதை நிறைய கத்துக்குவோம், இதை அருமையா கொண்டு போவோம், அண்ட் கொண்டு போய் மேல சேர்ப்போம். இதுதான் வந்து என்னுடைய ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட் you all. இங்க வந்திருக்கிறது வெறும் கையா நீங்க போகக்கூடாது, கண்டிப்பா உட்கார்ந்து ஒரு நல்ல தீர்வு இருக்கணும். இங்க எல்லாம் இருக்கிறாங்க, உட்கார வச்சு பேசி ஒரு அழகான ஒரு பிளாட்ஃபார்ம் ஒண்ணு உருவாக்கி தயவு செய்து இதை பெரிய அளவுல கொண்டு போனோமா. இது வந்து என்னுடைய ரொம்ப ஆழ்ந்த வேண்டுகோள். தொலைநோக்கி பார்க்கணும் பார்க்கணும் நீங்க எல்லாம். அண்ட் எங்களோட அதிகமா நீங்க பேசணும். ஆசிரியர்ங்கிற முறையில ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு கதை மட்டும். ஒரு அப்பா வந்து தன்னுடைய குழந்தையை கூப்பிட்டு எக்ஸிபிஷன் போறாரு. இந்த மாதிரி எக்ஸிபிஷன் காணும் பொங்கல் அன்னைக்கு ஹெவி ரஷ்ஷா இருக்குங்க, ரொம்ப ரஷ்ஷா இருக்கு. அந்த குழந்தைய பார்த்து சொல்றாரு, அதை பாருங்க பச்சையா அழகா ஜோடிச்சு இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. இந்த சின்ன குழந்தை சொல்றது, அப்பா என் கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு. தூக்கி தன் தோள் மேல உட்கார வைக்கிறாரு. இப்ப பாரு அப்படிங்கிறாரு. அந்த பச்சை அழகா இருக்குப்பா, அதை தாண்டி இன்னொன்னு சிவப்பு இன்னும் அழகா இருக்கு. குழந்தைக்கு தெரியுது, அப்பாவுக்கு தெரியல. குழந்தைக்கு ஏன் தெரியுது? அப்பாவுடைய நீங்க எல்லாம் இந்த தோண்ட உட்காந்துட்டீங்கடா, எங்களோட அதிகமா பண்ணணும், அதிகமா ஷேர் பண்ணணும், அதிகமா வின் பண்ணணும். பாராட்டுகள், வாழ்த்துக்கள். Thank you. மிக்க.